நம்ம நாடே இப்ப கோமாவுல கிடக்குதே. வேத்து மத உறவுகள்னா அவன் புல்டோசர அனுப்புறான். புரியாத சட்டம் போட்டும் ஐயோ ஊரை விட்டு துரத்துறான். சிறுபான்மை மக்களுக்கு பாவி பாதகத்தை நினைக்கிறான். ஊழலுக்கு மேடை போட்டு அவன் திருவிழாவை நடத்துறான். எதிர்கட்சிக்காரங்கன்னா பாவி ரெய்டு விட்டு மிரட்டுறான். அதிகார எந்திரத்தை அவன் இஷ்டத்துக்கும் உருட்டுறான். காலுடைஞ்ச கோழி குஞ்சா இந்த நாடு இப்போ நொண்டுதையா. இந்தியா கூட்டணிக்குள்ள அது ஓடி வந்து ஒண்டுதையா. இந்த நாடே ஓடி வந்து ஒண்டுதையா.
பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன்.